ஆலமீன் திருக்குர்ஆனிலே என்ன சொல்லுகின்றான் என்றால், 23வது அத்தியாயம் 99 முதல் 100 ஆகிய வசனங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான், அவர்களில் மனிதர்களுக்கு ஒருவனுக்கு மரணம் வரும்போது அவன், என் இறைவனே, என்னை திரும்ப உலகத்துக்கு திருப்பி அனுப்புவாயாக என்று கூறுவான். நான் விட்டு வந்ததில் நல்ல காரியங்களை செய்வதற்காக என்றும் கூறுவான். அவ்வாறில்லை, அவன் கூறுவது வெறும் வார்த்தையை அன்றி வேறில்லை. அவர்கள் எழுப்பப்படும் நாள் வரையிலும் அவர்கள் முன்னே ஒரு திரை இருக்கிறது என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே கூறுகின்றான். இந்த ஒரே ஒரு வசனம் போதும். என் இறைவனே, என்னை திரும்ப உலகத்திற்கு அனுப்புவாயாக, நான் விட்டு வந்த நல்ல காரியத்தை செய்வதற்காக என்று அந்த ஆத்மா சொல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் அவ்வாறு அல்ல, இது வெறும் வார்த்தை, ஆகவே உனக்கு இந்த உலகத்திற்கும் மறுமைக்கும் இடையே ஒரு திரை, அதாவது மண்ணறை வாழ்க்கை இருக்கிறது, அது ஒரு வாழ்க்கை. ஆகவே அந்த வாழ்க்கையிலே மண்ணறையிலே காலையிலும் மாலையிலும் அது கெட்ட ஆத்மாவாக இருந்தால் அதற்கு நோவினைகள் தண்டனைகள் கொடுக்கப்படும் என்பதெல்லாம் ஆதாரபூர்வமான ஹதீஸாக இருக்கிறது. ஆக நல்ல விஷயம் செய்வதற்காகவே அல்லாஹ் அனுமதிக்கவில்லை என்று சொன்னால் அந்த ஆத்மாவை இங்கு வந்து பேயாக வந்து அச்சமூட்டுவதோ அல்லது பயமுறுத்துவதோ அல்லாஹ் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டான். மாறாக இறைவனை அடுத்த உலகத்தை பார்த்த அந்த ஆத்மா நிச்சயமாக இந்த உலகத்திற்கு வராது. இந்த வசனத்தை மீண்டும் மீண்டும் படித்தால் உங்களுக்கு நிச்சயமாக புரியும், பேய் என்பது உலகத்தில் இல்லை என்று.